ஒரு ஊழியன். எனக்கும் அரசியல் ரீதியான இந்த தலைவர்களோடு அமர்ந்து பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு, ஒரு சூழல் ஏற்பட்டதற்கான காரணம், குறிப்பாக இன்றைய தினத்தந்தியிலே நான் ஒரு செய்தியை படித்து பார்த்தேன். மரியாதைக்குரிய எழுச்சி தமிழர் சகோதரர் திருமாறன் அவர்கள், இந்த திருமா அவர்கள் சராசரி அரசியல்வாதியைப் போல இந்த திருமாவளவை கணக்கு போடாதீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். அது எந்த காலத்திலும் நடக்க நடக்காது. நுழையக்கூடாது என்றால் நுழைவோம், நடக்கக்கூடாது என்றால் நடப்போம், பேசக்கூடாது என்றால் பேசுவோம், கூட்டம் போடக்கூடாது என்றால் மாநாடை நடத்துவோம். இன்றைய அரசியல்வாதிகளிலே சனாதனத்தை எதிர்த்து நிற்பதிலே தன்னிகரற்றவர், மகத்தான ஒரு வழிகாட்டுதலுக்கு சொந்தக்காரர் அண்ணன் திருமா அவர்கள். அருமையானவர்களே, அதனால்தான் அவரெல்லாம் நேரடியாக அரசியலிலே ஈடுபடக்கூடியவன் அல்ல என்று இருந்தாலும் கூட அவருடைய இந்த மகத்தான பணிக்கு ஒரு வாழ்த்தை தெரிவிக்க வேண்டும். நீங்கள் இந்த தேர்தல் ரீதியான அங்கீகார வெற்றி விழா என்பது எங்களுக்கும் தனிப்பட்ட முறையிலே மகிழ்ச்சியை தந்திருக்கிறது. இங்கே பேசிய தலைவர்கள் ஒவ்வொருவரும், தலைமையேற்றிய பேசியவர்கள் சொன்னார், தலைமையேற்ற மரியாதைக்குரிய அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்கள் ரொம்ப அழகாகவே சொன்னார்கள். இன்று யாரெல்லாம் இந்த சனாதனத்தை தூக்கி பிடித்திருக்கிறார்கள், மக்களை நெறிப்படுத்த வேண்டிய ஆன்மீகத்தின் வழிகாட்டிகள் கூட, நல்ல வேளை சிசிடிவி கேமரா இருந்தது, இல்லை என்று சொன்னால் என்ன நடந்திருக்கும் தமிழகத்திலே, என்ன நடந்திருக்கும்? அதனாலே அதை வெளியிட்ட பிறகுதான் இவர்கள் பொய்யர்கள் என்று மக்கள் விளங்கினார்கள். இந்த சனாதனம் எப்படியெல்லாம் சூழ்ச்சி செய்யும் என்பதை அதன் வழியாக நாம் விளங்கிக் கொண்டோம். விரிவாக பேசுவதற்கான ஆசை இருந்தாலும் கூட இங்கே நீங்கள் எல்லாம் ஒரு சிறுத்தையின் ஊன்வலுக்காக நீங்கள் எதிர்பார்த்திருக்கிறீர்கள். எனவே இந்த நேரத்தில் நாங்கள் ஏதாவது வார்த்தைகளை சொல்வது உங்களுக்கு அந்த அளவுக்கு ரசிப்பா என்று எனக்கு தெரியவில்லை. அருமையானவர்களே, ஒடுக்கப்பட்ட மக்களின் எழுச்சிக்காக, ஒட்டுமொத்த தமிழர்களின் நலனுக்காக களமாடும் பேரியக்கத்தினுடைய தளபதிதான் மரியாதைக்குரிய எழுச்சி தலைவர் அவர்கள். படித்தவர் அவர்கள். பிஹெச்டி டாக்டர் பட்டம் வாங்கிய உடனேயே அந்த நேரத்தில் நம்முடைய அமைப்பினுடைய பொருளாளராக இருந்த அண்ணன் முகமது யூசுப் அவர்கள் மூலமாக அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்று ஜமாஅத் உலமாவின் சார்பில் நாங்கள் ஆசைப்பட்டோம். அதையும் கூட அவர்கள் வழியாக நாங்கள் தெரிவித்தோம். அது நடத்தப்பட்டிருக்க வேண்டும். அந்த டாக்டர் அந்த பட்டம் கிடைத்ததற்காக நடத்தப்படவில்லையே என்ற ஒரு ஆதங்கமும் இன்று இந்த கூட்டத்திலே உங்களை வாழ்வதற்கு ஒரு வாய்ப்பாக நான் கருதுகிறேன். படித்தவர், பண்பாளர், மனதில் பட்டதை தெளிவாக சொல்லக்கூடியவர், எதற்கும் அஞ்சாதவர். குறிப்பாக திருமா அவர்களே, ஒரே ஒரு வார்த்தை உங்களை சொல்கிறேன், நீங்கள் நல்லவர்.
நீங்கள் நல்லவர். இந்த ஒரு வார்த்தையினுடைய அங்கீகாரம் சாதாரணமானது அல்ல. இடத்திற்கேற்ப மற்றவர்களை திருப்திப்படுத்துவதற்காக பேசக்கூடியவர்களுக்கு மத்தியிலே உள்ளதை உள்ளபடி எந்த மேடையாக இருந்தாலும் அழுத்தமாக சொல்லக்கூடிய ஆற்றல் பெற்றவர் நம்முடைய மரியாதைக்குரிய எழுச்சி தமிழர் அவர்கள். இரண்டு தலைமுறை இளைஞர்களை நல்வழி காட்டக்கூடிய ஒழுக்க மாண்பாளர் அவர்கள். கள்ளக்குறிச்சியில் நீங்கள் மாநாட்டை நடத்தி என் அன்பு சகோதரர்களே, தம்பிமார்களே, மது அருந்தாதீர்கள் என்று சொன்னார்களே, சாதாரணமாக ஒரு அரசியல்வாதிகள் பேசக்கூடிய பேச்சா அது? இரண்டு தலைமுறை இளைஞர்களை எல்லாம் ஒழுக்க வழியிலே நடப்பதற்குண்டான மகத்தான ஒரு வழிகாட்டி, ஒரு ஒழுக்க சிகாமணி தாங்கள். அமைப்பாய் திரள்வோம், அங்கீகாரம் பெறுவோம், அதிகாரம் வெல்வோம். அடுத்தடுத்த பட்டி படிக்கட்டுகளிலே நீங்கள் ஏற ஆரம்பித்து விட்டீர்கள். இந்த நீதிமன்றத்தினுடைய உயர்ந்த இடங்களிலே அமர்ந்து கொண்டு அடிப்படைகளுக்கு எதிராக தீர்ப்பு சொல்லக்கூடிய நிலையிலே இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் சாதாரணமான இந்த மனிதர்கள் அந்த உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்து நீதியை வெளிப்படுத்தக்கூடிய அந்த அதிகார மட்டத்திற்கு வர வேண்டும் என்று நாங்களும் உளப்பூர்வமாக ஆசைப்படுகிறோம். அருமையானவர்களே, சாதாரணமானது அல்ல. அதாவது அண்ணன் திருமா அவர்களே ஒரு கூட்டத்தில் சொல்றாங்க, ஒரு கூட்டத்தில் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள், இன்னைக்கு பல்வேறு விதமான காரியங்களுக்கு ஆசைப்பட்டு நாங்கள் நடுநிலை வகிக்கிறோம் என்று சில பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் ஓநாய், இன்னொரு பக்கம் ஆடு என்று சொன்னால் நீங்கள் ஓநாயின் பக்கம், ஆட்டுக்கும் ஓநாய்க்கும் மத்தியில நாங்கள் சமாதானமாக, இரண்டுக்கும் மத்தியிலே நாங்கள் நல்ல வேளையாக நடுநிலை வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று சில பேர் சொல்கிறார்கள். யார் அப்படி நடுநிலை என்று சொல்கிறார்களோ அவர்கள் ஓநாயின் பக்கம் இருக்கக்கூடியவர்கள் தான். உண்மையிலேயே நல்லவர் யார் என்று சொன்னால் எதற்கும் விலை போகாத அந்த நேரத்தில் சாதாரணப்பட்ட மக்களுக்காக பாதிக்கப்பட்டவர்களின் மக்கள் பக்கம் நிற்பவர்கள் தான் மகத்தான மாமனிதர். இன்று சாதாரண மனங் மக்களுக்காக, சாதாரணமான மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, சிறுபான்மை மக்களுக்காக மகத்தான குரல் கொடுக்கக்கூடிய பெருந்தலைவர் மரியாதைக்கு நம்முடைய திருமாவர்களும் மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்களும் எங்களுடைய சமூகம் என்றும் நன்றி மறக்காது என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.